குரு வணக்கம் நேயர்களே. எண்ணியல் ஜோதிடத்தின் ரகசியங்களை மக்களுக்கு கொண்டு வந்து தரும் பொருட்டில் தொடர் பதிவுகளாக இன்று நாம் 8ஆம் எண்ணிற்கான பதிவுகளை பார்க்கிறோம். 8 சனியினுடைய ஆதிக்கம் பெற்ற எண். 8ஆம் இடம்ன்றது எப்பயுமே ஒரு முடிவை குறிக்கக்கூடிய எண். ஒரு தொடக்கம்னு ஒன்று இருந்தால் எப்படி ஒரு முடிவுன்னு ஒன்று இருக்கோ அந்த மாதிரி 8ஆம் எண் முடிவை குறிக்கும். இந்த 8ஆம் எண்ணில் இருக்கவங்க அதிகமாக டெத்து கேஸு, கேஷுவாலிட்டி, எமர்ஜென்சி அந்த மாதிரி இடங்கள்ல அதிகமாக இவங்களுக்கு வேலை அமையும். அதே மாதிரி இவர்களுக்கு பொதுவாகவே வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் மேலே வினோதமான ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அதாவது இப்போ சில வினோதமான ஆசைகள், சில வினோதமான நோக்கங்கள் இதெல்லாம் இருக்கும். பொதுவாகவே ரொம்ப டிசிப்ளின்டான ஆட்கள், அவ்வளோ சீக்கிரம் டிசிப்ளின் விட்டு கொடுக்க மாட்டாங்க. டிசிப்ளினாக இருக்கவங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பாங்க, கொஞ்சம் மந்தகதியில் இருப்பாங்க. இவங்களுக்கு பொதுவாகவே வாழ்க்கையில் பிற்பகுதியிலையோ அல்லது நடுப்பகுதியிலையோ காலில் ஏதாவது ஒரு டிஃபெக்ட், ஒரு ஆப்ரேஷன், ஒரு சர்ஜரி, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த 8ஆம் எண்ணில் பிறந்தவங்க பொதுவாகவே கொஞ்சம் ஒதுக்குப்புறமான இடங்கள்ல வேலை பார்ப்பாங்க. Psychiatric ward, hostel, hostel warden, போக்குவரத்து துறையில் வந்து கண்டக்டராக இருக்கிறவங்க. ஏன்னா பழைய விஷயங்கள், பழைய நோட்டு, பழைய அழுக்கான நபர்கள், வேர்வை மிக்க ஒரு இடங்கள், ரொம்ப காமன் பீப்புள், ரொம்ப சாதாரண மக்கள் கூடுற இடம் பஸ்ஸு, கரெக்டுங்களா? அப்போ சனி அந்த விஷயங்கள் தான். அழுக்கு, வேர்வை, சாதாரண உழைக்கும் வர்க்கம் உள்ள மக்கள், ஸ்மெல் அடிக்கக்கூடிய இடங்கள், இதெல்லாம் தான் சனி இருக்கக்கூடிய இடங்கள், புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல இந்த 8ஆம் எண் கொண்டவங்களுக்கு அடிக்கடி ஏதாவது ஒரு வேலை வரும், அல்லது அங்கேயே வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். நிறைய கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறது, க்ரௌடு கண்ட்ரோல் பண்ணுறது, பப்ளிக்கு, போலீஸு, கீழ்நிலை காவலர்கள்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மேல்நிலை காவலர்கள்லாம் அதிகாரிகள் இருப்பாங்க, அதுக்கடுத்து கீழ்நிலை காவலர்கள் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்துட்டு இந்த 8ஆம் எண்ணில் ரொம்ப அதிகமாக நல்லாவே வேலை பார்ப்பாங்க. ஏன்னா அவர்களுடைய அமைப்புக்கு இது நல்லா ஒத்து வரும். துப்புரவுத்துறை பணியாளர்கள், அதே மாதிரி சைக்கியாட்ரி, மக்களுடைய உளவியல் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய டாக்டர்ஸ், கழிவு உறுப்புகளில் வரக்கூடிய வியாதிகளை தீர்க்கக்கூடிய மருத்துவர்கள், இவங்களும் 8ஆம் எண்ணில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சட்டத்துக்கு புறமான செயல், இப்போ அரசு அலுவலகங்களை வந்துட்டு ஒரு கையூட்டு கொடுக்குற மாதிரியான அமைப்புகள்லாம் நிறைய அலுவலகங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு வந்து அந்த ஆட்கள் இடைத்தரகர்கள் இருப்பாங்கல்ல நடுவில், நம்ம டைரெக்டாக கொடுக்க மாட்டோம், அந்த மாதிரி யாராவது அந்த மாதிரி ஆட்கள் இந்த 8ஆம் எண்ணில் நிறைய பேர் இருப்பாங்க. இவர்கள் இந்த 8ஆம் எண்ணில் வக்கீல்களும் இருப்பாங்க. அவங்க நிறைய கிரிமினல் கேசஸ்ஸு, அந்த கிரிமினல் கேஸில் தண்டிக்கப்பட்ட கிரிமினல்களுக்கு சார்பாக வாதாடக்கூடிய நபர்களாக இந்த 8ஆம் எண்ணில் இருக்கிறவங்க அதிகமாக இருப்பாங்க. பொதுவாகவே தாயார் மேலே அதிக பற்று கொண்டவங்க, அம்மா சொன்னால் செய்வாங்க, மற்ற யார் சொன்னாலும் பெருசாக கேட்க மாட்டாங்க. ஆனால் இவர்களுக்கு தாயார் கூட அதிக நாள் இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது பெரும்பாலும். அப்போது இந்த 8ஆம் எண் பற்றி இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம் நேயர்களே, அவ்வளோ விஷயம் இருக்குது. இந்த பதிவு ஒரு குறும்பதிவுன்றனால இதோட நிறுத்திக்கிறேன். 8ஆம் எண் பற்றி முழுமையான பதிவு உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட்டில் போடுங்க, நிச்சயமாக கூடிய சீக்கிரத்தில் தரேன். வணக்கம்.